மலை வாசனுக்கு சுபமங்களம். வில்லாளி வீரருக்கும் விஸ்வதாரி பாலருக்கும் வீராதி வீரருக்கும் வீரமணி கண்டருக்கும்.
ஒன்றாம் திருப்படி ஐயப்பா.
ஒப்பற்ற தெய்வமே ஐயப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
எங்கள் ஐயனே சரணம் ஐயப்பா.
இரண்டாம் திருப்படி ஐயப்பா.
இருமுடி பிரியனே ஐயப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
எங்கள் ஐயனே சரணம் ஐயப்பா.
மூன்றாம் திருப்படி ஐயப்பா.
மூல முதல் பொருளே ஐயப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
எங்கள் ஐயனே சரணம் ஐயப்பா.
நான்காம் திருப்படி ஐயப்பா.
நால்வேத பொருளே ஐயப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
எங்கள் ஐயனே சரணம் ஐயப்பா.
ஐந்தாம் திருப்படி ஐயப்பா.
ஐங்கரனின் தம்பியே ஐயப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
எங்கள் ஐயனே சரணம் ஐயப்பா.
ஆறாம் திருப்படி ஐயப்பா.
ஆறுமுகன் தம்பியே ஐயப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
எங்கள் ஐயனே சரணம் ஐயப்பா.
ஏழாம் திருப்படி ஐயப்பா.
ஏகாந்த மூர்த்தியே ஐயப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
எங்கள் ஐயனே சரணம் ஐயப்பா.
எட்டாம் திருப்படி ஐயப்பா.
எங்கள் குல தெய்வமே ஐயப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
எங்கள் ஐயனே சரணம் ஐயப்பா.
ஒன்பதாம் திருப்படி ஐயப்பா.
ஒப்பில்லா மாமணியே ஐயப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
எங்கள் ஐயனே சரணம் ஐயப்பா.
10ஆம் திருப்படி ஐயப்பா.
பம்பை பாலகனே ஐயப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
எங்கள் ஐயனே சரணம் ஐயப்பா.
நூறாம் திருப்படி ஐயப்பா.
பந்தளவேந்தே ஐயப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
எங்கள் ஐயனே சரணம் ஐயப்பா.
12ஆம் திருப்படி ஐயப்பா.
பரமதயாபரனே ஐயப்பா.
சுவாமியே சரணம் ஐயப்பா. எங்கள் ஐயனே சரணம் ஐயப்பா. 13ஆம் திருப்படி ஐயப்பா. காத்த ரட்சகனே ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. எங்கள் ஐயனே சரணம் ஐயப்பா. 14ஆம் திருப்படி ஐயப்பா. பரமன் திருமகனே ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. எங்கள் ஐயனே சரணம் ஐயப்பா. திருப்படி ஐயப்பா. கணபதியின் பாலகனே ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. எங்கள் ஐயனே சரணம் ஐயப்பா. 16ஆம் திருப்படி ஐயப்பா. பக்தர்கள் குருவே ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா. 17ஆம் திருப்படி ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, எங்கள் ஐயனே சரணம் ஐயப்பா. 18ஆம் திருப்படி ஐயப்பா, 18ஆம் படியோ ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, எங்கள் ஐயனே சரணம் ஐயப்பா. படி 18க்குமே ஐயப்பா, வீற்றிருக்கும் தெய்வமே ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா. எங்கள் வில்லாதி வீரருக்கும் விஸ்வதாரி பாலருக்கும் வீராதி வீரருக்கும் வீரமணி கண்டருக்கும் ஜோதி ஸ்வரூபருக்கும் தூய
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.